இந்த செய்தியை பார்த்தும் கேட்டும் மீண்டும் மீண்டும் Christmas கொண்டாடுவது யார் குற்றம்? விசுவாசிகளின் குற்றமா? இல்லை விசுவாசிகளை வஞ்சிக்கும் கள்ள போதகரின் குற்றமா? மனுஷ பாரம்பரியத்தினால் தேவனுடைய வசனத்தை அவமாக்குவது யார் குற்றம்? பைபிளே படிக்காமல் வார வாரம் சர்ச்சைக்கு செல்லும் குருட்டு விசுவாசிகளின் குற்றமா? இல்லை சத்தியத்தை புரட்டும் கள்ள தீர்க்கதரிசிகளின் குற்றமா? சத்தியத்தை அறிய விடாமல் பாவத்திலும் சாபத்திலும் நோயிலும் இருக்க செய்வது யார் குற்றம்? கேளுங்கள், நான் சத்தியத்தை அறிந்த சாட்சியை குறித்து. இந்த தேசத்திலே பிறந்த நான் பிறக்க ஒரு ஊர், பிழைக்க ஒரு ஊர். திருநெல்வேலியில் பிறந்த நான் பிழைப்பு தேடி சென்னைக்கு ஓடோடி வந்தேன். ஆடம்பரமும் பணமும் என்னை பிசினஸ் என்ற சூதாட்டத்திற்குள் இழுத்து சென்றது. பாவத்தில் விழுந்த நான் வியாதியிலும் வறுமையிலும் கிடந்தேன். விடுதலையை தேடி அலைந்தேன். காப்பாற்றுவார் யாரும் இல்லை. ஓடினேன். வியாதியிலிருந்து மீள முடியாமல் ஓடினேன் ஓடினேன். பேங்க் லோனிலிருந்து தப்பிக்க ஓடினேன் ஓடினேன். வட்டிக்கார வட்டிக்காரர் கைகளிலிருந்து விடுபட ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். தேவனை தேடியே ஓடினேன். கடைசியாக ஒரு கட்டிட சபையில் வந்து சேர்ந்தேன். ஏன்? வாரம் வாரம் பிரியாணி கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லை, சமாதானம் வேண்டும் என்பதற்காக. சத்தியத்தை அறிய சபைக்கு சென்றேன். போதகரை சந்தித்தேன். ஏன்? வீடும் பணமும் கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லை, விடுதலையும் பாவ மன்னிப்பும் வேண்டும் என்பதற்காக. ஆனால் கட்டிட சபை சத்தியத்தை அறிய விடாமல் என்னை வஞ்சித்தது. நியாயப்பிரமாண கிரியைகள் எனக்கு கிருபை கிடைக்காதபடி தடுத்தது. என் வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை தசமபாகம் என்ற பெயரில் சுருட்டியது. மீண்டும் சாபத்தில் தள்ளியது தேவன் பெயரை சொல்லி வஞ்சிக்கும் கள்ள சபைகள். இதைதான் சொல்கிறதா நம் கையில் இருக்கும் வேத வசனங்கள்? கேளுங்கள், பைபிள் நமக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்தை குறித்து. தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிக்கு தேவன் ஒருவனை மண்ணினால் உண்டாக்கி ஆவியினால் ஜீவ ஆத்மாவாக படைத்தார். அந்த ஒருவனுக்கு துணையாக ஒருத்தியை அவனுக்குள் கொடுத்தார். ஆனால் தேவனுடைய வார்த்தையை